பயட்டில் வச்ச பேக்கெட் அதை சாலிட் லை பவுடர் மிகவும் சாலிட் ஆனால் இது வாங்க பவுடர் வந்து பவுடர் வந்து கட்டியாக உரைஞ்சிடும் அது சேக்கெட்டி ப்ரூக்கெட்டி வைக்க ப்ரூ அதர் வைச்சு சாலிட் வந்து ஒரேஞ்சிரும் அதனால வாங்கினா நடந்தது பாட்டில் உரைஞ்சிருது அந்த மாதிரி இதே வாங்கி ஆட்டு அதர் வயசு அதை ஃபீஃபி அதே ரெடி சாலிடில் இருக்கிறது வந்து ஒரே அந்த மாதிரி இதே வாங்கத்தை கடைக்கு வச்சு அது